ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர் இறந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்த சீஃப் மினிஸ்டர் யார் அப்படிங்கிற பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். இதுக்கு இடையில ajith சாரை ADMK கூப்பிட்றாங்க, அவர் தான் அடுத்த முதல்வராக வருவார் அப்படின்னு பல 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 புரளிகள் ஏற்பட்டுச்சு, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அவர்கிட்ட கேட்டால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் பாட்டுக்கு என் நடிப்பில் தான் இருக்கிறேன் அப்படின்னாரு. இப்போ என்னடானா திடீர்னு இப்போ rajini சாரா கமல் சாரா அப்படிங்கிற ஒரு பெரும் புரளியை கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க. என்னமோ rajini சார் நரேந்திர மோடி சாரை பார்த்து பேசுகிறாங்க, அது சம்மந்தமாக கூட்டணி சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்படி இப்படி நிறையா பொருளையே கிளப்புறீங்க. ஒவ்வொருத்தவங்களும் யூடியூப்பில் அவங்க சேனல் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக, நல்ல ரீச் ஆகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பல பல பொருளையை கிளப்பி விட்டு பெரிய பெரிய நடிகர்களுக்கு இடையில மனஸ்தாபத்தை ஏற்படுத்துகிறீங்க. பாவம், ப்ளீஸ் அவங்கள நடிக்க விடுங்க. உங்கள் சுயநலத்துக்காக அடுத்தவங்க வாழ்க்கையை வாழாதீங்க ப்ளீஸ், அது தப்பு. rajini சார் கமல் சார் அவங்க துறை வேறு. அவங்க அரசியலுக்கு வரணும் அப்படின்னு முடிவெடுத்தா அவங்களே சொல்லுவாங்க, அவங்களே சொல்லி முன்னின்று வந்து நான் அந்த மாதிரி சேர போகிறேன்னு சொல்லுவாங்க. ப்ளீஸ் இப்படிலாம் பண்ணாதீங்க. இது போன்ற சுவாரஸ்ய தகவலை கேட்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.